Indraiya News India channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் C A A ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்று சொல்லக்கூடிய இந்த சட்டமானது பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது இந்தியாவில் நடைமுறைக்கு வருவதாக அரசு அறிவித்தது. இதைத் தொடர்ந்து பல பிரிவினர் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இச்சட்டத்திற்கு எதிராக ஏற்கனவே Supreme court இல் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் C A A ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைமுறைக்கு வந்தவுடன் மீண்டும் பல கட்சி நிர்வாகிகளும் தனிநபர்களுமே மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்ந்துள்ளனர். இது தொடர்பாக நமது நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சில கருத்துக்களை கூறியுள்ளார். அதை பற்றி பார்க்கலாம் என்று. குடியுரிமை திருத்தச் சட்டம் C A A அமல்படுத்தப்படுவதை சுற்றியுள்ள வரிசைக்கு மத்தியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று ஒரு முக்கிய கேள்வியை சமாளித்தார். பார்சிகளும் கிறிஸ்தவர்களும் ஏன் சிசிஏவின் கீழ் தகுதியுடையவர்கள், ஆனால் முஸ்லிம்கள் ஏன் தகுதி அடையவில்லை? டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னர் இந்தியாவிற்கு வந்த Pakistan, Afghanistan மற்றும் Bangladesh த்தில் உள்ள துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்குவதை C A A நோக்கமாக கொண்டுள்ளது. செய்தி நிறுவனமான ஏஎன்ஐ அதற்கு அளித்த பேட்டியில் திரு ஷா, பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் பிறக்காத மதங்கள். குடியுரிமை பெற ஏன் சட்டம் அனுமதிக்கிறது, ஆனால் முஸ்லிம்கள் ஏன் அனுமதிக்கப்படவில்லை என்று கேட்கப்பட்டது. முஸ்லிம் மக்கள் தொகையால் எந்த பகுதியிலும் இன்று இந்தியாவின் ஒரு பகுதியாக இல்லை. அது அவர்களுக்காக வழங்கப்பட்டது. அகண்ட பாரதத்தின் ஒரு பகுதியாக இருந்தவர்களுக்கும் மத துன்புறுத்தலுக்கு ஆளானவர்களுக்கும் அடைக்கலம் கொடுப்பது நமது தார்மீக மற்றும் அரசியல் அமைப்பு பொறுப்பு என்று நான் நம்புகிறேன் என்று அவர் தெரிவித்தார். அகண்ட பாரதம் என்பது இன்றைய Afghanistan, Bangladesh, பூட்டான், India, மாலத்தீவு, நேபாளம், மியான்மர், Pakistan, இலங்கை மற்றும் திபெத் ஆகிய நாடுகளில் பரவியுள்ள ஒன்றுபட்ட பெரிய இந்தியாவின் கருத்தாகும்.
பிரிவினையின் போது Pakistan இன் மக்கள் தொகையில் இருபத்தி மூன்று சதவீதம் இந்துக்கள் இருந்ததாக உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறினார்கள். இப்போது அது மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது. அவர்கள் எங்கே போனார்கள்? இத்தனை பேர் இங்கு வரவில்லை. கட்டாய மதமாற்றம் நடந்தது. அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டனர். அவர்கள் எங்கே போனார்கள்? நமது பாராளுமன்றமும் நாடாளுமன்றமும் கூடவா? அரசியல் கட்சிகள் இது குறித்து முடிவெடுக்குமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் Bangladesh த்தின் மக்கள் தொகையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இந்துக்கள் என்று அவர் கூறினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இது பத்து சதவீதமாக குறைந்தது. அவர்கள் வங்காளதேசத்தை விட்டு எங்கே போனார்கள்? Afghanistan இல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுமார் ரெண்டு லட்சம் சீக்கியர்கள் மற்றும் இந்துக்கள் இருந்தனர். இப்போது ஐநூறு பேர் எஞ்சியுள்ளனர். அவர்களின் மத நம்பிக்கையின்படி வாழ அவர்களுக்கு உரிமை இல்லையா? பாரதம் ஒன்றாக இருந்தபோது அவர்கள் நம்முடையவர்கள், அவர்கள் நமது சகோதர சகோதரிகள் மற்றும் தாய்மார்கள் என்று திரு ஷா அவர்கள் கூறினார். ஷியா, பாலூச் மற்றும் அகமதியா முஸ்லிம்கள் போன்ற துன்புறுத்தப்பட்ட சமூகங்களை பற்றி கேட்டதற்கு, உலகம் முழுவதும் இந்த முகாம் ஒரு முஸ்லிம் கூட்டமாக கருதப்படுகிறது. மேலும் முஸ்லிம்கள் கூட இங்கு குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். அரசியலமைப்பில் ஒரு ஏற்பாடு உள்ளது. அவர்கள் விண்ணப்பிக்கலாம் மற்றும் தேசிய பாதுகாப்பு மற்றும் பிற காரணிகளை மனதில் வைத்து இந்திய அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்கும். எந்த சரியான ஆவணமும் இல்லாமல் எல்லையை தாண்டிய மூன்று நாடுகளிலிருந்து துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு C A A ஒரு சிறப்பு சட்டம் என்று அவர் கூறினார். ஆவணங்கள் எதுவும் இல்லாதவர்கள் பற்றி என்ன என்று கேட்டதற்கு திரு ஷா அவர்கள், ஆவணங்கள் இல்லாதவர்களுக்கு நாங்கள் தீர்வு காண்போம். ஆனால் எனது மதிப்பீட்டின்படி அவர்களில் எண்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் ஆவணங்களை வைத்துள்ளனர் என்று கருத்து தெரிவித்தார் திரு ஷா அவர்கள். C A A ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்திலிருந்து இலங்கை தமிழர்களை விலக்குவதற்கான காரணம் என்ன? இது பத்திரிகைகளில் வெளிவரும் செய்தி. இந்தியாவின் குடியுரிமை திருத்த சட்டம் C A A சமீபத்தில் அமுல்படுத்தப்பட்டது நாடு முழுவதும் விவாதங்களையும் தூண்டிவிட்டுள்ளது. சிஏஏவின் கீழ் குடியுரிமை பெற தகுதியான சிறுபான்மையினர் பட்டியலில் இலங்கை தமிழர்கள் ஏன் சேர்க்கப்படவில்லை என்பது சில பிரிவினரால் எழுப்பப்படும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி. இந்த விலக்கு சிலருக்கு குழப்பமாக தோன்றினாலும் இந்த முடிவின் பின்னால் நமது புரிதல் தேவைப்படும் சரியான காரணங்கள் உள்ளன. இலங்கை தமிழர்கள் சிஏஏவில் சேர்க்கப்பட்டால் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் துன்புறுத்தலுக்கு ஆளாக நேரிடும். அது அவர்களை இந்தியாவை நோக்கி செல்ல நிர்பந்திக்கப்படலாம் என்ற உண்மையான கவலை உள்ளது.
நீண்டகால நோக்கில் இது இடம்பெயர்வு சுழற்சியை உருவாக்கி இலங்கையில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் சவால்களை மேலும் மோசமாக்கலாம். C A A-இல் இலங்கை தமிழர்களை சேர்ப்பது அவர்களின் சொந்த நாட்டிற்குள் அவர்களின் குரல் மற்றும் உரிமைகளை பறிக்கும் சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். மேலும் C A A-க்கு ஒரு அளவுகோலாக மொழியை அடிப்படையாக கொண்ட இலங்கை தமிழர்களை உள்ளடக்குவது மற்ற அண்டை நாடுகளில் உள்ள பழங்குடி மொழி சிறுபான்மையினரின் கோரிக்கைகளுக்கான வெள்ளக் கதவுகளை திறப்பதாக அமையக்கூடும். உதாரணமாக, Pakistan இல் உள்ள பாலூச் மற்றும் சிந்திகள் போன்ற மொழி சிறுபான்மையினர் ஆவார்கள். இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் உள்ள தமிழ் பேசும் மக்களுடன் மொழியியல் உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றனர். மேலும் மொழியின் அடிப்படையிலான C A A-இல் அவர்களை சேர்ப்பது பிற பின்விளைவுகளை உருவாக்கலாம். இது இந்தியாவின் இராஜதந்திர உறவுகளுக்கு சவால்களை ஏற்படுத்தலாம் மற்றும் பிராந்தியத்தில் இன மற்றும் மொழி பன்முகத்தன்மையின் நுட்பமான சமநிலையை சிக்கலாக்கலாம். India அதன் சொந்த எல்லைகளுக்குள்ளேயே பன்முகத்தன்மையின் வளமான நாடாகவே கொண்டுள்ளது. நாடு முழுவதும் ஆயிரத்தி அறுநூறு மொழிகள் பேசப்படுகின்றன. துணைக்கண்டத்தில் உள்ள மொழி சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான உண்மையான முயற்சிகள் தேவைப்பட்டாலும் C A A அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வாகாது. எனவே மொழியின் அடிப்படையில் இலங்கை தமிழர்களை C A A-இலிருந்து விலக்குவதற்கான இந்தியாவின் முடிவு இலங்கையின் குறிப்பிட்ட வழக்கை பற்றியது மட்டுமல்ல, பிராந்தியத்தில் ஒரு மூலோபாய சமநிலையை பேணுவதும் ஆகும். மொழி அடிப்படையிலான அளவுகோலை தவிர்ப்பதன் மூலம் C A A-இன் நோக்கத்தை அதன் அசல் நோக்கத்தின் மீது India கவனம் செலுத்த முடியும். சுதந்திரத்திற்கு முந்தைய இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த நாடுகளில் இருந்து மத அடிப்படையில் துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு அடைக்கலம் அளிப்பது C A A-இன் நோக்கமாகும். சட்டத்தின் மைய கருப்பொருளுக்கு திரும்புகையில், அகதிகள் அல்லது புலம்பெயர்ந்தோர் என்பதன் வரையறையையும் India அவர்களை அரசியலமைப்பு ரீதியாக எவ்வாறு உணர்கிறது என்பதையும் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையத்தின் கீழ் அகதிகள் நிலை தொடர்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று உடன்படிக்கையில் India கையெழுத்திடவில்லை. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையிலான உள்நாட்டுப் போரின் போது வன்முறை மற்றும் துன்புறுத்தல் காரணமாக இந்தியாவில் தஞ்சம் புகுந்த இலங்கை அகதிகள் முகாம்களில் தங்கியிருக்கும் காலத்தை பொருட்படுத்தாமல் இந்திய குடியுரிமைக்கு தகுதியற்றவர்கள். இலங்கையில் வாழ ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் இந்திய தமிழர்கள் குடியுரிமை சவால்கள் எதிர்கொள்ளும் முயற்சியில் சிறிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம் முப்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அன்று கையெழுத்தானது, இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஏறத்தாழ மூணு லட்சம் நபர்களுக்கு இலங்கை குடியுரிமை வழங்கப்பட வேண்டும், அதே சமயம் இந்தியா ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மக்களை திருப்பி அனுப்புவதற்கு அரசாங்கம் உதவியது, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களில் ஐம்பத்து எட்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஏழு அகதிகளும், முகாம்களுக்கு வெளியே முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து அகதிகளும் உள்ளனர், இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான இலங்கை தமிழ் அகதிகள் மீண்டும் இலங்கைக்கு செல்ல விரும்புகின்றனர் அல்லது மூன்றாவது நாட்டிற்கு செல்ல விரும்புகின்றார்கள், இத்துடன் Indraiya News India YouTube video சேனலின் செய்தி அறிக்கையினை முடித்துக் கொள்ளலாம், நன்றி, வணக்கம்.